வணக்கம். கணவன் மனைவிக்குள்ளே உண்டான பிரச்சனை. சொந்தக்காரங்க வருவாங்க, சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிட்டுட்டு சும்மா போக மாட்டான். ஏதாவது குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போயிடுவோம் கேட்டு உன்னைய பற்றி மனைவிக்கிட்டேயோ மனைவியை பற்றி கணவன்கிட்டயோ ஏதாவது சொல்லிட்டு போயிடுவான். அது வந்து நெருப்பாக புகைய ஆரம்பிச்சிடும். ஆரம்பித்த உடனே என்ன செய்வான், நீ உன் மனைவி மேலே சந்தேகப்படுறது, இல்லைன்னா உன் மனைவி உன் மேலே சந்தேகப்படுறது, அது ரொம்ப பிரச்சனை ஆயிரும். உனக்கு பிள்ளைங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் மன நிம்மதி கெட்டு போகும், குழந்தைங்களுக்கு பாதிக்கும், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் பாதிக்க ஏற்படும். இது அந்த அளவுக்கு போகாத அளவுக்கு கோயிலுக்கு போக வேண்டாம், அதிகம் செலவு பண்ண வேண்டாம். இல்லாமல் உங்கள் வீட்டிலேன்னு வச்சு ஒரு சிறிய பரிகாரம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, காசு பணம் அதிகமெல்லாம் செலவு கிடையாது. ரெண்டே ரெண்டு கற்பூரம், ரெண்டு கிராம்பு, இது மட்டும் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு செம்பு தட்டு, அதில் வந்து அந்த பச்சை கற்பூரத்தையும் ரெண்டு கிராம்பையும் அந்த தட்டில் வச்சு உங்கள் வீடு முழுதும் நாலு மூலைகள்லையும் மூணு முறை சுற்றி வாங்க. கற்பூரத்தை பொருத்தக்கூடாது, பொருத்தாமல் சுற்றி வரணும். சுற்றி வந்து வீட்டு வாசலில் அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து வச்சு பொருத்தணும். அந்த பச்சை கற்பூரம் எரியும் போது ரெண்டு கிராம்பையும் அதில் போட்டுறணும். போட்டு நல்லா எரிஞ்சதுக்கு பிறகு எரிகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. வீட்டுக்குள்ளே வராமல் இருந்து நல்லா எரிஞ்சதுக்கு பிறகு அந்த தட்டை சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வரணும். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு சாயந்தரம் சாயந்தரம் டெய்லி ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு அதை செய்து வந்தால் நல்லது நடக்கும், குடும்பம் ஒற்றுமையாகும், சில பிரச்சனைகள் முடியும். எந்த ஒரு கெட்டதாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள கெட்டது எதுவாக இருந்தாலும் போயிடும். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், நல்லா இருக்கும். எதிர்பார்த்தது நன்மை ஏற்படும், நல்லா இருக்கும். ஐயா.